Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1இல் உள்ள பயிற்சி 1.5, இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.5ல் உள்ள பயிற்சி கணக்கு 3 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 3, f of x is equal to 2x minus 1, g of x is equal to x plus 1 divided by 2 எனில் f சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f is equal to x என காட்டுக. இதுவும் ரொம்ப ஈஸியானது தான். F சேர்ப்பு g கண்டுபிடிக்கணும், g சேர்ப்பு f கண்டுபிடிக்கணும். ஸோ அது ரெண்டுக்கும் உள்ள ஆன்சர் வந்து நமக்கு வந்து x அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? F of x கொடுத்துருக்காங்க, g of x கொடுத்துருக்காங்க. அப்போ ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. F of x கொடுத்துருக்கிறது f of x, g of x எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து f சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f is equal to x. இதானே நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் f சேர்ப்பு g கண்டுபிடிப்போமா? F சேர்ப்பு g is equal to f of g of x. இப்போ f போட்டுக்கோங்க. G of x என்ன கொடுத்துருக்காங்க? X plus 1 divided by 2. G of x இருக்கக்கூடியதில் x plus 1 divided by 2 போட்டுக்கோங்க. சரியா? இப்போ இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குது? F of x ஃபார்மெட்டில் இருக்குதா? F of x, இந்த x இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து என்ன இருக்குது? X இருக்கக்கூடிய இடத்துல x plus 1 divided by 2 இருக்குது. அப்போ இந்த சைட்லேயும் நம்ம x இருக்கக்கூடிய இடத்துல x plus 1 divided by 2 எழுதணும். இப்போ f of x plus 1 divided by 2 is equal to 2 into x plus 1 divided by 2 minus 1. அவ்வளோதான். அந்த x இருக்க இடத்துல மட்டும் இது அப்படியே போடணும். 2 into x plus 1 divided by 2 minus 1. 2 2 cancel பண்ணிடுங்க. ஸோ இப்போ x plus 1, அப்புறம் இதில் உள்ள minus 1, plus 1 minus 1 cancel ஆயிரும். அப்போ x மட்டும் கிடைக்கும். அப்போ f சேர்ப்பு g is equal to x. So இதை வந்து 1ன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து g சேர்ப்பு f கண்டுபிடிக்கணும். ரைட் ஹேண்ட் சைட் g சேர்ப்பு f. G சேர்ப்பு f is equal to எப்படி எழுதணும்? G of f of x. இப்போ f of x என்ன? 2x minus 1. இப்போ g போட்டுக்கோங்க. F of x இருக்கக்கூடிய இடத்துல 2x minus 1 போட்டுக்கோங்க. ஸோ அடுத்து g of x என்ன? G of x is equal to x plus 1 divided by 2. இங்கே x இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு என்ன f of x எழுதும்போது கிடைச்சிருக்கு 2x minus 1. So இப்போ x இருக்கக்கூடிய இடத்துல 2x minus 1 இருக்குது. சரியா? ஸோ அப்போ எப்படி எழுதணும் நம்ம வந்து இந்த x இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் 2x minus 1 போட்டு plus 1 divided by 2 அப்படி போடணும். 2x minus 1 plus 1 divided by 2.
சரியா? இப்போ 2x minus 1 plus 1 divided by 2, minus 1 plus 1 cancel ஆயிரும். ஸோ இப்போ 2x divide by 2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த 2 1 2 கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ் மட்டும் கிடைக்கும். ஸோ அப்போ ஜி சேர்ப்பு f is equal to x. இது ரெண்டாவது இதை குறிச்சிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து எஃப் சேர்ப்பு ஜி என்ன கிடச்சிருந்து? எஃப் சேர்ப்பு g equal to x கிடச்சிருந்து ஃபஸ்ட் இதில். ஸோ அடுத்து ஜி சேர்ப்பு எஃப்பும் நமக்கு எக்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ 1 2லேருந்து 1 மற்றும் 2லேருந்து என்ன சொல்லிடலாம்? எஃப் சேர்ப்பு ஜி ஈக்குவல் டு ஜி சேர்ப்பு எஃப்னு சொல்லிட்டு சொல்லிடலாமா? ஸோ அதுக்குள்ள ஆன்சர் என்ன கிடச்சிருந்து? ரெண்டுக்குள்ள ஆன்சர் வந்து எக்ஸ்ன்னு சொல்லிட்டு கிடச்சிருந்துச்சு. இதை தான் நமக்கு வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதை தான் நமக்கு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. எஃப் சேர்ப்பு ஜி ஈக்குவல் டு ஜி சேர்ப்பு எஃப் is equal to X அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சாச்சு. ஸோ அது வந்து நிரூபிக்கப்பட்டது. ஏன்னா நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். சரியா? சரி, ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 3 வந்து முடியுது. Thank you.